Hello friends, நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இன்ஸ்டாவில் வந்து HD குவாலிட்டியில் வீடியோவை வந்து எந்த வித தேர்ட் பார்ட்டி ஆப்பும் இல்லாமல் நம்ம வந்து டெலிகிராம்லேயே எப்படி டவுன்லோட் பண்ணுறது, ஈஸியாக வந்து எப்படி டவுன்லோட் பண்ண சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை நம்ம சேனல் நீ தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Instagram open பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா ஷேர் பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணி காப்பி லிங்க் பண்ணிக்கோங்க. லிங்க் காப்பி ஆகிட்டு இப்போ டெலிகிராம் ஓப்பன் பண்ணுங்கள். டெலிகிராம் ஓப்பன் பண்ணி சேவ்ட் மெசேஜை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். அந்த லிங்கை வந்து பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் பண்ணிவிட்டு இன்ஸ்டாகிராமுக்கு முன்னும் டிடி என்று டைப் பண்ணிவிட்டு சென்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து வீடியோவாக வந்துடும். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா உங்களோட வீடியோ டவுன்லோட் பண்ணுறதுக்குரிய ஆப்ஷன் வந்துட்டு அதை நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கொள்ள இயலும். டவுன்லோட் பண்ண பிறகு ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி வலது பக்கம் மூலையில் ஒரு 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சேவ் டு கேலரியை கொடுத்தீங்கன்னா உங்களோட கேலரியில் வந்து அது சேவ் ஆயிரும். இது போல் நீங்கள் வந்து ஈஸியாகவே இன்ஸ்டாகிராம் வீடியோக்குள்ளே சேவ் பண்ணிக்கொள்ள இயலும். இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் நம்ம சேனல் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.